Tamil சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக இருக்கும் நடிகர் விஜய் மிகவும் ரிசர்வ் டைப் என்றும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் யாரிடமும் அதிகமும் பேச மாட்டார் அப்படின்றதும் அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். தற்போது கோட் திரைப்படம் உருவாகி வருது. இந்த படத்தை வெங்கட் பிரபு இயக்கிட்டு இருக்காரு. கோட் திரைப்படம் செப்டம்பரில் வெளியாகும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. சமீபத்தில் தான் இப்படத்திலிருந்து கிளிம்ஸ் வீடியோ ஒன்றை வெளியிட்டு ரசிகர்களுக்கு படக்குழு சர்ப்ரைஸை கொடுத்துச்சு. கோட் திரைப்படத்தை தொடர்ந்து விஜய் நடிப்பில் உருவாக உள்ள திரைப்படம் தளபதி 69. இந்த படத்தை ஹெச் வினோத் இயக்க போவதாக கூறப்படுது. மேலும் இது விஜயின் கடைசி படம் அப்படின்னும் சொல்லப்படுது. இது ரசிகர்களை கவலையில் ஆழ்த்தியுள்ள நிலையில நடிகர் விஜய் மீண்டும் நடிக்க வேண்டும் என ரசிகர்கள் கோரிக்கையும் வச்சுட்டு வராங்க. நடிகர் விஜய் தனது மனைவி சங்கீதாவை பிரிந்து வாழ்வதாக கூறப்படுது. நடிகர் விஜய் 1999ஆம் ஆண்டு Sangeetha என்பவரை திருமணம் செஞ்சு கொண்டாரு. இவர்களுக்கு சஞ்சய் மற்றும் திவ்யா என இரு பிள்ளைகள் இருக்காங்க. விஜயின் அன்சீன் வீடியோ அல்லது புகைப்படங்கள் அவ்வப்போது இணையத்தில் வைரல் ஆகிட்டு வருது. அந்த வகையில் தற்போது விஜய் தனது மனைவி சங்கீதாவுடன் திருமண விழா ஒன்றில் பங்கேற்ற போது எடுத்த வீடியோ ஒன்று தற்போது ரசிகர்கள் மத்தியில் வைரலாக பரவிட்டு வருது. ஆனால் தற்போது விஜய் நடித்து வரும் கோட் படத்திலையும் Trisha ஒரு கெஸ்ட் ரோலில் நடிப்பதாக கூறப்படுது. இந்த சூழலில் விஜய்க்கு பிறந்த நாள் முடிந்த அடுத்த நாள் விஜயுடன் லிஃப்ட் ஒன்றில் எடுத்துக்கொண்ட மிரர் செல்ஃபியை இன்ஸ்டால பகிர்ந்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க Trisha. அதில் அமைதியில் இருந்த புயல், புயலில் இருந்த அமைதி, இன்னும் நிறைய சாதனைகள் செய்ய வேண்டும் அப்படின்னு எழுதியிருந்தாங்க. இந்த புகைப்படத்தை இதுவரை 14 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் லைக் செஞ்சிருக்காங்க. இந்த பதிவுக்கு கீழே பலரும் பலவித கருத்துக்களை பதிவிட்டுட்டு வராங்க. அதிலும் ஒரு சிலர் கோட் பட ஷூட்டிங்கில் எடுத்ததா அப்படின்னு கேள்விகளை எழுப்பிட்டு வராங்க. ஆனால் ஒரு சிலரோ ஒருவேளை இருக்குமோ, விஜய்க்கு விவாகரத்து ஆகிவிட்டதா என்றெல்லாம் கமெண்ட் செஞ்சுட்டு வராங்க. இந்த நிலையில விஜய் தனது மனைவி சங்கீதாவை பிரிந்து வாழ்வதாக கூறப்படுது. இயக்குனர் சங்கர் மகளின் திருமணத்துக்கு Sangeetha தனியாக வந்திருந்தாங்க. வழக்கமாக கணவரின் பட நிகழ்ச்சிகளுக்கு அவருடன் செல்லும் Sangeetha கடந்த இரு படங்கள்லையும் விஜயுடன் வரல. இதனால ஏற்கனவே இவர்களுக்கு விவாகரத்து நடக்க உள்ளதா பேச்சுக்கள் அதிகமாக பேசப்பட்டுச்சு. இந்த சமயத்துல Trisha விஜயுடன் தனியாக இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்திருப்பது மீண்டும் ஒரு விவாதத்தை சமூக வலைதளங்களை கிளப்பியிருக்குன்னு தாங்க சொல்லணும்.